இன்று தமிழகத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் அரசாங்கம் தமிழகத்திலே அடுத்த தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கின்ற தீய சக்தி திராவிடியன் ஸ்டாக் அரசு, இந்த திமுக அரசு, இது வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். உங்களுக்கு டாஸ்மாக்ல ஊழலுக்கு எதுக்குயா இருபது நாளா நீதிமன்றத்துல வழக்கு போட்டு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? தைரியம் இருந்தால் வழக்கை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கணும் இல்ல? சொல்ல முடியாது. தமிழகத்தினுடைய கெஜ்ரிவால் இங்கு கைதாவார். நான் பேரை சொல்லல. தமிழகத்தின் கெஜ்ரிவால் இன்னைக்கு இல்ல, ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்குள்ள இவர்கள் அதை செய்யல. அதனால வருகின்ற பத்து நாட்களுக்குள் நீதிமன்றமே சொல்லும், கையை தூக்கிடுவாங்க. இதுல ச- இது விஷயங்கள் நிறைய இருக்கு. பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு. அஞ்சாயிரம் பக்கத்திற்கு இடி அறிக்கை கொடுத்திருக்கு. அதுல யார் யார் பேரெல்லாம் இருக்குன்னு நிறைய சோஷியல் மீடியால வருது. அது எனக்கு தெரியாது. யார் யார் பேர் இருக்குன்னு சோஷியல் மீடியால வருது, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அதுல இருக்கின்ற தமிழகத்தின் கெஜ்ரிவால் அன்னிக்கு ஜெயிலுக்கு போவார். அந்த ஜொரத்தினால இவர் திருத்தணியில பேசுறார்.